Praise Lord friends. நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு அஸ்திபாரமாக, ஒரு மூலப்பொருளாக முக்கியப்படுத்தி நம்ம வாழுவோம். அதாவது இந்த பணம் இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, என்னோடய வேலை தான் என்னை நடத்திட்டுருக்கு, அது இல்லைன்னா என்னால் முடியாது, இல்லை ஏதாவது ஒரு நபரை சொல்லுவோம், இவங்க இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்து தான் நம்ம எல்லாருமே வாழ்கிறோம். ஆனால் அந்த விஷயமே நம்மளை கைவிட்டு போகும் பொழுது நம்ம நிறைய நேரங்களில் சோர்ந்து போயிடுறோம். இதே மாதிரி தான் பைபிளில் கூட எலியாவின் நாட்களில் தேசமெங்கும் பஞ்சமாக இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் எலியாவுக்கு மட்டும் காகங்கள் மூலமாக சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தார். அப்போது ஒரு ஆற்று நீர், கேரீத் ஆற்று நீர், அந்த தண்ணி தான் வந்து எலியா குடிச்சிட்டு அங்கனக்குள்ளே இருந்தார். தேசமெங்கும் பஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அவருடைய அஸ்திபாரமாக இருந்துச்சு. அதை குடிச்சிட்டு அவர் பாட்டை இருந்தார். ஆனால் சில நாள் கழித்து அந்த கேரீத் ஆற்று நீரும் வற்றி போயிடுச்சு. அதில் தண்ணி இல்லை, மழை இல்லாதனால. எலியாவுக்கு இருந்த அந்த நம்பிக்கை அது ஒன்று தான். ஆனால் அதுவும் என்ன ஆயிடுச்சு, வற்றி போயிருச்சு. ஆனால் எலியாவை தேவன் கைவிடவே இல்லை. அந்த கேரீத் ஆற்று நீர் தான் அவர் குடிக்கணும் இல்லை. அதுக்கடுத்து புதிய புதிய வழிகளை ஆண்டவர் எலியாவுக்காக என்ன பண்ணார், திறந்து வச்சார். அதுக்கப்புறம் ஒரு விதவை மூலமாக அவரை போஷிக்கிறாரு. அதுக்கடுத்து எலியாவை வந்து ஒவ்வொரு வெவ்வேறு பாதைகளை வந்து ஆண்டவர் வந்து வழி நடத்தினார். இதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எதையாவது ஒன்று, இதுதான் என் அஸ்திபாரம், இது மட்டும் இருக்குது, இதை வச்சு நான் எப்படியாவது மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த விஷயமே நம்மளை கைவிட்டாலும் தேவன் நமக்கு புதிய வழிகளை திறப்பார். இந்த பணத்தை தான் நான் நம்பியிருந்தேன், அது நான் இழந்து போயிட்டேன். என் வேலையை தான் நம்பியிருந்தேன், நான் இழந்து போயிட்டேன். இல்லது என் ஃப்ரெண்ட்ஸை நம்பியிருந்தேன், நான் நேசித்தவங்கள நம்பியிருந்தேன், அவங்க என்னை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி எதை நீங்கள் ஒரு அஸ்திபாரமாக, ஒரு மூலப்பொருளாக அது இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அதுவே இப்போ இல்லாமல் போயிருச்சு, நான் எடுத்து என்ன செய்வேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, எலியாவை கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் எலியாவுக்கு புதிய புதிய வழிகளை திறந்து அவரை வழி நடத்தினது போல் நிச்சயமாக ஆண்டவர் நமக்காக ஒரு புதிய வழியை திறப்பார் அப்படின்றதுல எந்த சந்தேகமே இல்லை. அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் இருந்த கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் பரவாயில்ல, தேவன் ஜீவ நதியாக நமக்காக இருக்கிறாரு. அதனால் எல்லா கவலைகளையும் நம்ம அவர்கிட்ட செலுத்துவோம். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு புதிய வழிகளை திறப்பார். ஆமென். God bless you all.